வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குருவுடைய அதிசார பெயர்ச்சி. சரி, இது ரெண்டு மாதம் மட்டும்தானா? அந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் தான் நல்லது நடக்குமா? பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அப்படின்னா இனி வரக்கூடிய காலம் கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பெயர்ச்சியாக போகிறார். அதன்படி இதனுடைய முன்னோட்டம் ஸ்டார்டிங் தான் இந்த அதிசார பயிற்சி. அடுத்த ஒரு வருட காலம் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க குருவுடைய அனுகிரகத்தால் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நேரம்தான் இந்த அதிர்கா அதிசார பயிற்சி. மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரோ ஒரு ஆள் சப்போர்ட் வேணும் கூட. மிகப்பெரிய புத்திசாலி, ஆனால் அது செயல்படுத்தக்கூடிய ஒரு தைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் அல்ல, ஒரு சாரருக்கு மட்டும். கிரக அமைப்புகள் பலமாக இருந்தது அப்படின்னாக்கா இவங்க மிகப்பெரிய புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் கடந்த காலங்களில், கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷ காலமாகவே இவங்களுடைய பொருளாதாரம் கேள்விக்குறியாக மாறி போயிருக்கும். ஏங்க, ஒரு ஒரு சின்ன இந்த வருமானத்தை கூட உங்களால் ஈட்டி இந்த வீட்டுக்கு எதுவும் செய்ய முடியலன்னா உங்களுக்கு எதுக்கு திருமணம், எதுக்கு குழந்தைங்க அப்படின்னு வார்த்தைகளை காதில் கேட்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களாக இருப்பாங்க. ஏகதேசம் தொழில் பண்ணிகிட்ருக்கிறோம், அதில் பெருசாக நம்மளுக்கு லாபம் கிடைக்காது எவ்வளோ முயற்சி பண்ணாலும். அதாவது தன்னுடைய பெயர் வந்து வெளியவே தெரியாது. ஒரு இடத்துக்கு போய் வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னாக்கா அங்கே மிக கடுமையாக வேலை செய்வாங்க, முழு எஃபெக்ட் போட்டு அவங்களுடைய உழைப்பு, திறமை, நேரம் எல்லாத்தையும் கொடுத்து வேலை செய்வாங்க. திரும்பி அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா, என்னப்பா நீ வேலை செஞ்ச, இதை முன்னாடியே முடிச்சிருக்க வேண்டியது, இப்போ தான் முடியுமா அப்படின்னு சொல்லி அத்தனை உழைப்பையும் ஒரு செகண்டில் அவங்க கீழே நொறுக்கி போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சமயம் ரெண்டாம் இடத்துக்கு குரு மாறப்போகிறார். ஜென்மத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு நம்மளுக்கு மாறி வரப்போகிறார். தேவையில்லாத அலைச்சல், விரும்பாத வெளியூருக்கு கட்டாய இடமா செல்ல வேண்டியது, வேறு இடத்திற்கு விருப்பமின்றி போய் வாழக்கூடிய சூழ்நிலை, சொந்த பந்தங்கள் பிரிய வேண்டிய நிர்பந்தங்களில் இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த அதிசார பயிற்சி குரு மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறார். ஏழு பத்துக்கு சொந்தமான ஒரு ஆள்.
நல்ல ஒரு பொருளாதாரம் சேரக்கூடிய வாய்ப்பு. திருமணம் தடையாகிக்கிட்டு இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு தரமான குடும்பத்திலிருந்து, நல்ல ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து மனைவி அமையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய அழகும் பொலிவுமே கூடிக்கும். முதல்லலாம் நம்ம கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்காத அன்பர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்கினா இன்னைக்கு சாயந்தரம் இத்தனை மணிக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க, இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன், அதுவாகவே கிரெடிட் ஆகிக்கும், நீங்கள் கூப்பிட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அந்த சாயந்தரம் சொன்ன நேரம் தவறி போகும். அவங்களுடைய ஃபோன் எங்கேயாவது வந்துருமோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். எங்கேயாவது கூப்பிட்டு கேட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பயத்திலேயே எங்கேயாவது நம்ம ஒன்றும் ஃபோனை அட்டன் பண்ணாமல் விட்டுருவோம், இல்லை நம்ம சைலண்டில் போட்டுருவோம். ஏதோ ஒரு காரணம் அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய வாக்கு தவறி போக நிலைமையில் இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சமயத்தில் வாக்கு வன்மை ஓங்கக்கூடிய நேரம். அதன் மூலியமாக மற்றவங்ககிட்ட ஏதாவது பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், அதை வெளியேறங்களுக்கு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், இல்லை கடனை மாற்றி வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பொருளாதார உதவி மற்றவங்ககிட்ட கேட்டிருக்கிறோம், இதெல்லாம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு புத்தி மழுங்கி போச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க கடந்த ரெண்டு மூணு வருடம் நாலு வருஷ காலமாகவே புத்தியே மழுங்கி போச்சு, தெளிவான சிந்தனை உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பேச்சு வாங்கின இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அறிவுத்திறன் இந்த சமயத்தில் கூடும். தனதானியங்கள் விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு. சின்ன வயசு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, கல்வியில் ஒன்றும் பெருசாக ஈடுபாடு இல்லை, இல்லை நல்லா சரியாக படிக்கிறது இல்லை, நல்ல ரேங்க் வர்றதில்லை, ஸ்கூலில் எல்லாம் போய் நம்மளைய ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தில் இருந்த குழந்தைகளுக்கு, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் வாங்கக்கூடிய நேரம். எல்லா விதமான சுகங்களும் தேடி வரக்கூடிய இந்த நேரம். குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவக்கூடிய காலமாக இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு ரெண்டு மாத காலம். அதுக்கு அடுத்தது எப்படியும் ரெண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கே நம்மளுக்கு வரப்போகிறார். அதனுடைய முன்னோட்டம் தான் இப்போ அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆப்போசிட் எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள சுத்தமாக நம்மளுக்கு அழிஞ்சிருவாங்க. உங்களுக்கு எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாலும் எவ்வளோ உங்களை ஒதுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஒரு பெரிய இடத்துல ஒரு இடத்துக்கு இருந்து ஒரு பெரிய இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்க மூலியமாக நீங்கள் ஒதுக்கப்படுவீங்க. இவங்க உங்கள் மேலே ஏதோ ஒரு குறை, குறையே இருக்காது, ஏதோ ஒரு பழி சொல்லி உங்கள்கிட்ட விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை. வீட்டு லோன் வாங்கியிருந்தாலும் சரி, கடன் வாங்கியிருந்தாலும் சரி, சரியான முறையில் கட்ட முடியாது. மறைமுகமான வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கும் இத்தனை வருஷ காலமாக.
இப்போ உங்களுடைய வார்த்தையை எல்லாரும் மதிக்கக்கூடிய நேரம். பகைவர்களால் எதிர்த்த மாதிரி ஆப்போசிட் இருக்கக்கூடிய நம்மளுக்கு விரோதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிறனால அவங்களுடைய தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். உங்ககிட்ட என்ன ஒரு குணாம்சம் அப்படின்னா, என்னதான் தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்தாலும், என்னையா என்னதான் உங்களுக்கு விரோதம் பாராட்டினாலும், அவங்க விரோதமாக ஒரு காரியத்தை செஞ்சிட்டாலும் கூட மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு. சரி பரவாயில்ல விடு, நம்ம நேரம் கெட்டு போச்சு, அவன் பேசினான், இந்த சமயத்தில் மீண்டும் சொல்லி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மை உங்ககிட்ட இருக்கு, நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த சமயத்தில் குடும்பத்தில் புது வரவுகள் உண்டாகும் உண்டாகக்கூடிய நேரம். நம்ம ஏதோ ஒரு பதவிக்கு எய்ம் பண்ணியிருக்கோம், ஒரு ஹை போஸ்டிங், நம்ம இருக்கிற பதவியிலிருந்து முன்னாடி அடுத்த அடுத்த பதவிக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கு கட்டாயம் அந்த பதவிகள் நம்மளை தேடி வரக்கூடிய நேரம். நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய நேரம். நம்மளை பற்றி ஒரு நல்ல விதமான கருத்துக்கள் மேலிடத்துக்கு போகும். ஆண் வாரிசு இல்லைங்க, பெண் வாரிசுகள் மட்டும்தான் இருக்குது, ஆண் வாரிசு ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மன கவலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஆண் வாரிசுகள் உருவாகக்கூடிய நேரம். பதவி உயர்வு கேட்டுட்ருக்கோம், இல்லை வேறு போஸ்டிங் கேட்டுட்ருக்குறோம், எங்கள் மேனேஜர் எதுவுமே எனக்கு சொல்ல மாட்டேங்கிறார், ஒரு த சரியான பதிலை கிடைக்க கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். வேலை தேடி தேடி அழைச்சி சலிச்சு போச்சு, படித்து முடித்து இத்தனை வருஷம் ஆச்சு, எங்களுக்கு வேலையே இல்லை இன்னும் இது வரைக்கும் அப்படிங்களுக்கு ஒரு நல்ல வேலை தேடி வரும். அதன் மூலியமாக ஒரு புதிய அந்தஸ்து ஏற்படக்கூடிய நேரம். குரு எப்பவுமே ரெண்டாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா ஒரு நல்ல பலனை தான் தருவார். பொதுவாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று தான் குரு நல்ல பலனை தருவார். அதே போல் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அடுத்த கேட்டகரி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளையும் மரியாதையும் உங்களுடைய தரத்தை உயர்த்தக்கூடியதாக இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு ப உங்களுக்கு இருந்து அந்த ஒரு வருட காலமும் செய்வார். இப்போ அடுத்த வருஷம் ஒரு வருஷம் முழுசாக இருக்குது, இதில் ஒரு ரெண்டு மாதம் இருக்குது. இந்த காலங்களில் மட்டும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது தொழிலாகட்டும் இல்லை மற்ற விஷயங்களாகட்டும் நிதானமாக யோசித்து செய்யும்போது பல மடங்கு லாபங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே பட்ட அடி இருக்கும் இல்லையா, ஏற்கனவே சில நஷ்டங்கள், சில மற்றவங்க மூலியமாக அவமானங்கள், என்ன சொல்லிடுவாங்களோ ஏது சொல்லிடுவாங்களோ, இல்லை இதை நம்ம செஞ்சால் தவறாக போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு குறுகிய எண்ணம் மனசுக்குள்ளே அந்த பயம் ஓடிக்கிட்டே இருக்கும் ஆள் மனசுக்குள்ளே, தேவை இருக்காது. இனி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதைய நல்லா யோசித்து உங்களுடைய மூளைப்பகு என்ன சொல்லுதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது கரெக்டாக வந்துடும், உங்களுக்கு அது லாபத்தை தரும். தன தானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரம் இப்போது உங்களை நோக்கி வரக்கூடிய நேரம்.
பெண்களுக்கு, மிதுனத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. குடும்பம் அமையாமல் அல்லது வயசு கொஞ்சம் கூடி போய் தாமதமாகிட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த முறை திருமண வாய்ப்பு கூடி வரும். நீங்கள் நினச்ச மாதிரி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி, நீங்கள் எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்பட்டீங்களோ, கணவர் அமையணும்னு சொல்லி எண்ணங்கள் இருந்ததோ, அதே போல் அதே குணாம்சத்தோட, அதே தொழிலோட, அதே வருமானத்தோட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துணைவர் அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. திருமணமானவங்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனை, கணவன் மூலியமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், நம்ம வார்த்தைகள் ஏதோ கடு கடுமையாக போச்சு, குழந்தைகளும் கணவரும் நம்மளைய ஒரு மாதிரி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த நிதானம் உங்களுக்கு வந்துடும். குடும்பத்தை எப்படி வழிநடத்தி கொண்டுக்கிட்டு போகணும், இந்த குடும்பம் எப்படி பொருளாதாரத்தை சேர்த்து வச்சா அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், ஒரு இடம் போ வீடு இல்லாமல் இருக்கிறோம், வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம், இடம் வாங்குறது எப்படி, அதுக்குண்டான பொருளாதாரத்தை எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கிடைக்கக்கூடிய குடும்ப தலைவிகளாக இருப்பீங்க நீங்கள். இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது பொதுவான மிதுன ராசி அன்பர்களுக்கு அனைவருக்குமே சுப பலனை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சில மாறுபட்ட கருத்துக்கள், சில மாறுபட்ட கிரக இணைவுகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன வேறுபாடுகள் நடக்குமே தவிர தீயது குறைஞ்சு நல்லது நடக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.